திரையரங்கு உரிமையாளர்களை யாரும் மதிப்பதில்லை என திரையரங்கு உரிமையாளர் சங்க தலைவர் அபிராமி ராமநாதன் வேதனை தெரிவித்துள்ளார். திரையரங்குகளை மேம்படுத்தும் புதிய தொழில்நுட்பம் கொண்ட கருவிகளின் சிறப்பு கண்காட்சி சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெற்று வருகிறது. 2 நாள் நடைபெறும் இந்த கண்காட்சியை காண ஆசிய நாடுகளை சேர்ந்த திரையரங்கு உரிமையாளர்கள் பலர் பங்கேற்று வருகின்றனர். இதில் அபிராமி திரையரங்கு உரிமையாளர் அபிராமி ராமநாதன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திரைத்துறையில் நடிகர் நடிகைகளுக்கு இருக்கும் மரியாதை திரையரங்கு உரிமையாளர்களுக்கு இல்லை என தெரிவித்தார்.
திரையரங்குகளை பற்றி யாருமே கவலைப்பட மாட்டார்கள் பொதுவாக. இதுவே ஒரு நடிகரை பற்றி கவலைப்படுவாங்க, தயாரிப்பாளரை பற்றி கவலைப்படுவாங்க. ஆனால் தியேட்டரில் என்னென்ன இருக்குங்கிறத பற்றி யாரும் கவலைப்படுறது கிடையாது. ஒன்றே ஒன்று தான், என்னுடைய பாப்கார்ன் விலையை தவிர உங்களுக்கு எதை பற்றி நீங்கள் கவலைப்பட்டதே கிடையாது. நான் என்ன பண்ணியிருக்கேன், இல்லை 64ன்னு சொல்கிறாங்களே அதெல்லாம் பண்ணியிருக்கேனா, அட்மாஸ் பண்ணியிருக்கேனா, லேசர் பண்ணியிருக்கேனா, டிஜிட்டல் பண்ணி, அதை பற்றிலாம் கவலைப்படாதுங்க. நடிகர்களை பற்றி தான் கவலைப்படுறீங்க. ஆனால் எங்களுக்கும் கவலைப்படுறதுக்கு ஒருத்தர் இருக்காருன்னு அந்த தியேட்டர் வேர்ல்டுங்கிற மேகசின் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது.